பிச்சோ.
பசுமை சேனல் வந்துங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் தான் வந்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரவி சாயரோட நிலத்துக்கு தான் நின்றுட்டு இருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் வந்து லீஸுக்கு எடுத்து நெல் சாகுபடி பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் 10க்கு 10 அப்படின்ற ரகத்தை பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட அங்கே பேசும்போது என்ன சொல்றது, நெல் சாகுபடி வந்து ஒரு குழந்தை மாதிரி, நம்ம என்ன பண்றோமோ அதை நான் திருப்பி தரோம் அப்படின்ற குழந்தைய பார்த்த மாதிரி பார்த்தா அந்த அளவுக்கு நமக்கு வந்து வருமானம் தரும் அப்படின்றாரு. ரவியா என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து நெல் சாகுபடி வந்து ரொம்ப லாபகரமான சாகுபடி, அதனால தான் வந்து 7 ஏக்கர் லீஸுக்கு எடுத்து நான் நெல் சாகுபடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இன்னைக்கு இந்த வீடியோல அவர் பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து 10க்கு 10 அப்படின்ற ரகம் தான் பண்ணிட்டு இருக்காராம். எதுக்காக நெல்லில் வந்து நிறைய ரகங்கள் இருக்கு, எதுக்காக ஒரு 10 10ன்ற ரகம் பண்ணிருக்காரு அப்படின்னா அதுல வருமானம் இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் நம்ம ரவியை கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஐயா வணக்கங்க, அவங்க பேர் ஊர் சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. என்னுடைய பேர் ரவி ஐயா. என்னுடைய ஊர் வந்து Pichavakkam check post, Sriperumbudur, Kanchipuram district ஐயா.
எத்தனை வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 35 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். ஆமாம்.
விவசாயம் என்னென்ன பயிரெலாம்?
இதுக்கு முன்னே வண்டை நெல் கத்திரி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எல்லாம் நெல் பயிர். ஏன்னா மல்லி இருக்கிறதால காய்கறி பண்ண முடியல. இதுக்கும் ஆள் தேவை, அதுக்கும் ஆள் தேவைன்றதுனால காய்கறி கொஞ்சம் நிறுத்திட்டு இப்போ நெல் பயிர் மல்லி பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
நெல் லாபமாங்க?
நெல் லாபம் இருக்கு ஐயா, லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
முறையாக பண்ணணும்.
முறையாக பண்ணணும்.
சரிங்க, நீங்கள்
அதுக்கு சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
எத்தனை ஏக்கர் நெல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து ஒரு 7 ஏக்கர் பண்ணியிருக்கேன் ஐயா.
என்ன ரகம் பண்ணிருக்கீங்க?
நான் 10க்கு 10ன்ற ஒரு ரகம் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
அதில் அந்த ஒரு ரகம் தான் இங்கே ஃபேமஸாக இல்லை நிறைய
அப்படி இல்லை ஐயா, சீசனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க. இப்போ 10க்கு 10 பண்ணுவாங்க. போன முறை 16-38ன்னு பண்ணாங்க. நைஸ் ரகம், சன்ன ரகம்.
அந்த ரகத்துக்கு இந்த ரகத்துக்கு என்ன வித்தியாசம்?
அது கொஞ்சம் ரேட் அதிகம், இது கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும்.
அதனால இந்த ரகத்தை அப்போ நீங்கள் அந்த ரகத்தையும் பண்ணியிருக்கலாமே, இந்த ரகத்தை
ஆமாங்க. அது இந்த சீசன் கொஞ்சம் வராது ஐயா. அதனால தான் நான் வளர்ச்சியில் அதிகமாக ஈல்டு வராது, ஒரு சில நோய் பாதிப்புகள் வரும் அதில்.
வராதுன்னா வளர்ச்சி கம்மியாக இருக்கும்
அதுக்காக தான் சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணுவோம்.
மாற்றி பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் இருந்தாலும் இதை வந்து மாற்றுறது இல்லை ஐயா. இது 18வது கந்தாயம், இதே தான் பண்ணிட்டு இருக்கேன்.
18வது கந்தா என்ன புரியல.
ஒரு 4 மாதம் சேர்ந்து ஒரு கந்தாயம், குறைஞ்சது ஒரு 3-4 வருஷமா நான் இதே தான் பண்ணுறது.
இந்த 10 10 ரகம் தான் பண்ணுறேன்.
10க்கு 10 தான். இது எனக்கு எப்படியும் ஏக்கருக்கு 33 இல்லை 35 மூட்டை ஈல்டு ஆகுது. அதனால எனக்கு இதை கைவிட மனசு இல்லை.
மனசு இல்லை, அதனால லாபம் தரவே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது லாபம் கிடைக்கிறதால இதையே பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து நோய் எதிர்ப்பு பரவாயில்ல, காற்றுல வந்து சாயாது, நெல் கொஞ்சம் வெயிட் வரும். அதனால மார்க்கெட் பண்ணவும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இது கர்நாடகா அந்த மாதிரி வேற மாநிலங்களுக்கு கொண்டு போகிறதால இதை கொஞ்சம் நன்மை தேவைப்படுது. அதனால இதையே பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க, இதோட நடவு முறை அப்படின்னு சொல்ல முடியுமா? எப்படி ஃபஸ்ட்டு நிலத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு
நிலத்தை வந்து ஃபஸ்ட்டு சத்தான மண்ணை அதுக்கு பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
மண்ணுக்கு சத்து, அதாவது சத்து கொடுக்கணும்.
சத்து கொடுக்கணும். என்ன மாதிரி
அது பயிர் வளர்ச்சியாக வரணும்னா ஒன்று தோல் உரம் பண்ணலாம், இல்லை ஃபெர்டிலைசர்லேயே கூட அந்த ஆர்கானிக் அந்த மாதிரி இருக்குது. ஃபெர்டிலைசர் இல்லாமல் ஆர்கானிக் என்ன இருக்குது அந்த மாதிரி பண்ணிக்குவோம். முதல்ல நடுவுக்கு முன்னாடி
நடவுக்கு முன்னாடி? சரி, நான் நடவுக்கு முன்னாடி என்ன கேட்குறேன்னா, சில பேர் இந்த தக்க பூண்டு சனப்பெல்லாம் விதைச்சு அடிப்பேன், அந்த மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணுவீங்க?
அது ஆடி மாசத்துல வரைப்பேன். 2 வருஷம் தான் நாங்கள் ஈல்டு எடுப்போம். மழை காலத்தில் விவசாயம் நெல் பயிர் பண்ண மாட்டோம். அந்த மாதம் அப்போ வந்து
விதைச்சி விட்டுருவீங்க.
விதைச்சி விட்டு பண்ணுவோங்க ஐயா.
இப்போ இது எப்படி பண்ணீங்க?
இப்போ அடியில் வந்து ஆர்கானிக் பண்ணியிருக்கேன். ஏக்கருக்கு ஒரு 3 மூட்டை மாதிரி பண்ணியிருக்கேன்.
தொழு உரம் கொடுத்துருக்கீங்க.
நான் தொழு உரம் கொடுத்துருக்கேன்.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அதுக்கு அடுத்தது இந்த ரைசோபியம் அந்த மாதிரி அசோஸ்பைரில்லம் அதை பண்ணியிருக்கேன்.
அதை என்ன பண்ணீங்க? என்ன
அது நடுவுக்கு முன்னாடி, நடுவுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே ஆமாங்க அதோட நான் விதைச்சி விடுவோம்.
தொழு உரம் அதுவும் கலந்து கலந்து என்ன பண்ணீங்க?
விதைச்சிட்டு ஒரு 2 நாள் அதை தன்மை மண் தன்மை கொஞ்சம் கெடாமல் இருக்க 2 நாள் பொறுத்து நடவு பண்ணுவோம் ஐயா.
நடவு எப்படி நீங்கள் கையில் பண்ணிட்டீங்களா இயந்திரம்?
இது வந்து இந்திக்கார நடுவுங்க ஐயா.
இதுக்காரங்க கை நடவு தான் பண்ணீங்க.
கை நடுவு தான்.
ஏன் இப்போ என்ன இயந்திரம் வந்துருச்சு, ஏன் இயந்திரத்தை பண்ணிருக்கலாம்?
ஆமாம், கை.
நீங்கள் எதுக்கு கை நடுவில்?
ஏன் அந்த இயந்திரம்னா அது வந்து கொஞ்சம் நாற்று சின்ன தன்மையாக இருக்குது. நான் இந்த டெக்ரான்ட்டு ஒரு 8 வருஷமா அதை 8 கந்தாயத்துக்கு அதை நட்டு பார்த்தேன். அதில் கொஞ்சம் நல்ல இதுதான் ஈல்டு வருது, நல்ல தன்மை தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கொக்கு இந்த மாதிரி பறவைகள் வந்தால் கொஞ்சம் பட்டு போகுது, அதான் கால் வச்சு மெரிச்சதால. அதனால கொஞ்சம் நாற்று வளர்த்து நட்டுனா நமக்கு கொஞ்சம் தொந்தரவு இல்லை. அதனால
அது நாட்டு எத்தனாவது நாள் நாற்று நட்டி?
இது வந்து 25 நாளில் நட்டங்க ஐயா.
25 நாள் நாற்றை வச்சு ஹிந்திக்காரன் வச்சு நட்டுட்டீங்க.
நாற்று விட்டு 25 நாளில் நடுவேன். ஆமாங்க ஐயா.
சரி, என்ன அளவில் நட்டுறீங்க?
இது வந்து 1க்கு 1 ஆமாம், ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு வரும், இல்லை முக்கால் அடிக்கு முக்கால் அடிக்கு வரும்.
ஒன்றுக்கு ஒன்று. அதுக்கப்புறம் என்ன வேலைகளை பண்ணணும்?
அதுக்கு அடுத்தது அதுக்கு உரம் பண்ணணும். 15 நாள் உள்ள ஒரு உரம் போடணும், களை எடுக்கணும், உரம் போடணும். அதுக்கடுத்தது 30வது நாளில் ஒரு உரம் போடணும். அதுக்கடுத்து 45 நாளில் பொட்டாஸ் சல்பேட் அந்த மாதிரி ஒரு உரம் பண்ணணும். அதுக்கடுத்தது 80 நாளில் கதிர் நோய்கள் இல்லாமல் எதுவும் பாதிப்பு, நோய் பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மருந்து அடிக்கணும்.
அந்த நோய்கள் வருமா? இதுலேயே நோய்கள் உண்டு.
வரும், வராமல் இருக்காது, வரும், இதுலேயும் வரும். அந்த கதிர்கள் வரும்போது அந்த பால் சாப்பிட்ற பூச்சிகள்லாம் வரும். அதுக்கு ஏதாவது மருந்து அடித்தாதான் அது கொஞ்சம் நல்ல தன்மையாக இருக்கும்.
சரி, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்களா நீங்கள், ஏன் இயற்கையில் இது பண்ணலை? நீங்கள்
இங்கே இயற்கையாக வரணும்னா கொஞ்சம் ஈல்டெல்லாம் குறையுது ஐயா. அதனால ஆனால் இயற்கைக்கும் போவோம்,
கலந்து தான் பண்ணுறீங்க.
கலந்து தான் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
சரி, அதுக்கப்புறம் அறுவடை அப்படின்னும் போது எப்படி எத்தனாவது நாள் இது அறுவடை வரும்? இந்த பயிர்
இது 120 நாள் அறுவடை வந்துடும் ஐயா.
அறுவடை எப்படி கையில்
அறுவடை இயந்திரம் தான் ஐயா. கையெல்லாம் இப்போ ஆள் இல்லாமல் கிடைக்கல, எல்லாம் இயந்திரமாக தான் இருக்குங்க.
அறுவடை பண்ணிட்ட பிறகு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க? எங்கே எடுத்து போய் கொடுக்குறீங்க? இது
அறுவடை பண்ணால் இங்கேயே நல்ல ரேட்டுக்கு வியாபாரி வந்தால் வியாபாரிக்கு எடுப்போம், இல்லைன்னா அரசாங்கம் நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு போவாங்க ஐயா.
கொடுத்துறீங்க. எது உங்களுக்கு லாபமாக தெரியுது உங்களுக்கு?
எனக்கு அரசாங்க நெல் கொள்முதல் நல்லதாக இருக்குது. அங்கே நேர்மையான எடை, நான் காய்ச்சலோடு இருக்கணும், நேர்மையான எடை இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் பைசா தான் அவங்களும் கொஞ்சம் யூபரி மாதிரி பண்ணுறாங்க. இப்போது 60 நாள் ஆகுது, இன்னமும் பைசா வரல.
பைசா வரல,
நான் கொஞ்சம் அங்கங்கே கடன் வாங்கி இதை இப்போ பண்ண வேண்டியதாக இருக்குது. இது லேட் பண்ணால் அந்த பணத்தை எதிர்பார்த்தா நான் இந்த கந்தாயம் விவசாயம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
சரி, அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சமாளித்து பண்ணிட்டு வரேன் ஐயா.
மற்றபடி இது பிரச்சனை கிடையாது. இந்த நெல்லை பொறுத்த வரைக்கும் விற்பனை பிரச்சனை தான் கிடையாது.
விற்பனை பிரச்சனை இங்கே வந்து வியாபாரிகள் இருக்காங்க, விற்பனை பிரச்சனை இப்போ அரசாங்கம் வந்து நெல் நேரடி கொள்முதல் இருக்கிறதால இப்போ எங்களுக்கு அது கொஞ்சம் ரொம்ப உதவியாக இருக்குது. கொஞ்சம் ரேட்டும் கூடுதல் இருக்குது, அதை நம்பி இருக்கலாம். வியாபாரி கிட்ட போட்டாலும் வியாபாரி அப்படிதான் பண்றாங்க. ஐயோ இது கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் இது முன்னெல்லாம் ஒரு வாரம் 10 நாள்ல பணம் வந்துடும். ஏதோ இந்த முறை கொஞ்சம் தவறி இருக்கு, அவ்வளோதான்.
சரி, இப்போ இந்த ஒரு ஏக்கரில் வந்து இது எவ்வளோ மகசூல் வரும்? முதல்ல ஸ்டார்டிங் பண்ணும்போது எவ்வளோ எடுத்தீங்க, இப்போ எவ்வளோ?
அப்பெல்லாம் ஒரு 25 ஒரு 30 மூட்டை தான் எடுத்தோம் ஐயா. அப்பெல்லாம் வேற ADT 51, கோ 51 அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ இது இந்த ரகங்கள் வந்ததுலேருந்து ஒரு 30லேருந்து 35க்கு நம்ம அதுக்கு நம்ம பயன்படுத்துகிற தன்மை பொறுத்து தான் நமக்கு அதுக்கு.
ஒரு ஏக்கருக்கு தான் 35 மூட்டைன்றது நல்ல லாபம்.
ஆமாங்க, அது லாபம் தாங்க ஐயா. 30ன்றது 30லேருந்து 35 வர்றது லாபம் தான்.
சரிங்க, நாங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
சரி,
அப்புறம் நெல் சாகுபடி வந்து நஷ்டம் கிடையாது,
நெல் சாகுபடி நஷ்டமாக வாய்ப்பு இல்லை. அதை நம்ம முறையாக பயன்படுத்தணும். அதாவது நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருந்தோமா அதை வந்து விவசாயம் அதை மதித்து நடக்கணும்.
விவசாயத்தை விவசாயமாக பண்ணணுன்றீங்க.
நம்ம தொழில் அதுதான். நம்ம அதுக்கு வந்து மதித்து அதுக்கு என்னவோ நேரத்தோட நம்ம ஒரு பிள்ளைய வளர்க்குற மாதிரி, நம்ம வீட்டு பிள்ளைய வளர்க்குற மாதிரி அதை நேரத்தோட அதை அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடியும் செய்யணும்.
கொடுத்தீங்கன்னா செஞ்சீங்கன்னா அது நம்ம கேட்கறத அது கொடுப்பாங்கன்றீங்க.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. பசுமை சார் சார்பாக வாழ்த்துக்கள்.
சரிங்க ஐயா.